பன்னாட்டு அரிமா சங்கம் 324 N மாவட்டத்தின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறப்பு விழா சென்னை அசோக் நகர் பகுதியில் அமைந்துள்ள பாலாஜி மினி மஹாலில் பன்னாட்டு லயன்ஸ் 324 N மாவட்டத்தின் சார்பில் 8/4/2024 அன்று இஃப்தார் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
நோன்பு என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வணக்கங்களை நமக்கு கடமையாக்கி இருந்தாலும் அதற்கான கூலிகளை, அதற்கான சவாபுகளை நிர்ணயித்து இதற்கு இதுதான் கூலி, இதற்கு இதுதான் சன்மானங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் என்னுடைய அடியாருக்கு என்னால் முடிந்த அளவிற்கு நான் எதை விரும்புகிறேனோ, எவ்வாறு விரும்புகிறேனோ அவ்வாறு நான் இந்த அமலுக்கு கூலி தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுக்கு அவனே உணவளிப்பதாக சொல்லுகிறான், அவனே குடிநீர் தண்ணீர் கொடுப்பதாக சொல்லுகிறான். ஆனால் நாம் தினந்தோறும் ரமலான் மாதத்திலே நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் எதை சாப்பிடுகிறோம், எதை நீராக பருகிறோம் என்று நமக்கு தெரியாது. தெரியாத அளவிலே இறைவன் நமக்கு அந்த உணவை வழங்கிக் கொண்டுதான் இருக்கிறான். இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நோன்பு முடிந்த பெருநாளுக்கு பிறகு மறுநாள் காலையிலே சரியாக 7 மணி அல்லது 8 மணி நேரத்திலே நமக்கு ஏற்படும் அந்த பசியும் அந்த தாகத்தையும் உணர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், அதை அறிந்தோம் என்று சொன்னால் நமக்கு தெரியும், கடந்த 30 நாட்கள் வெப்பங்கள் இருக்கு.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
الله أكبر.
الله أكبر. الله أكبر.
மதிப்புமிகு 324 N மாவட்டத்தின் கவர்னர் PMJF KG Anilkumar அவர்களின் ஆசியுடன் DC Lion Mohammed சார்பாக லயன் கலீல் இப்ராஹிம் அனைவரையும் வரவேற்று வாழ்த்துரை ஆற்றி விழாவை துவக்கி வைத்தார். முன்னாள் ஆளுநர் கலைமாமணி PMJF Doctor Lion G Manilal சிறப்பு அழைப்பாளராக அரும்பாக்கம் மஸ்ஜித் தலைமை இமாம் K.பஷீர் அகமது அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு ரமலான் பண்டிகையின் வரலாற்றை மற்றும் சிறப்புகளை எடுத்துரைத்தார். இஃப்தார் விருந்தை மிக சிறப்பாக இருப்பதாகவும், நமது மாவட்டத்தின் ஒவ்வொரு விழாக்களும் மாவட்டத்திற்கு பெருமை சேர்ப்பதாகவும், இந்த ஆண்டை ஆளுநர் PMJF Lion KG Anilkumar மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதாகவும் நமது cabinet adviser PMJF Lion Doctor G Manilal அவர்கள் தெரிவித்து, வந்திருந்த அனைவருக்கும் ரமலான் வாழ்த்துக்களை கூறினார். இஃப்தார் விழாவில் கலந்து கொண்ட லயன்ஸ் மரியாதைக்குரிய முதல் துணைநிலை ஆளுநர் தேர்வு MJF Lion M Praveenlal, cabinet secretary Lion M Udhayakumar, cabinet treasurer Lion T Sivakumar, region chairperson Lion Sellasamy, MJF Lion Sadiq Basha, MJF Lion K Vijay Anand, வட்டார தலைவர்கள் லயன் பாலகிருஷ்ணன், சென்னை டவுன் சங்கத்தை சேர்ந்த கவிஞர் லயன் சிந்தைவாசன், எம்ஜிஆர் நகர் லயன் ரமேஷ், ஈகை சங்கம் லயன் கமலக்கண்ணன், லயன் தேவன், ட்ரஸ்ட் சங்கம் Lion Shabeer Ahmed, green city சங்கம் லயன் கபீர் அகமது, லயன் ஷக்கீலா பானு மற்றும் அரிமா நண்பர்களுக்கு மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த இஃப்தார் விழாவை நடத்திட பொருளாதார உதவி செய்த Lion G Manilal, Lion M Praveenlal, Lion Mohammed, Lion Sadiq Basha, Lion Sabeer Ahmed, Lion PM Balasubramaniam, Lion Khaleel Ahmed மற்றும் லயன் கபீர் அகமது அனைவருக்கும் மாவட்டத்தின் சார்பாக நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது.
இந்த சிறப்பான நோன்பு திறப்பு விழாவிலே எங்களது அரிமா சங்கத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை நமது சாதிக் பாட்ஷா, கபீர் பாய், கலீல் மற்றும் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒருங்கிணைத்து இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இதை செய்வது வழக்கம். நம்ம அமைப்பிலே அதிகமாக இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கிறார்கள். நாங்கள்லாம் எல்லாம் ஒரு குடும்பமாகத்தான் பழகி வருகின்றோம். இந்த மத கோட்பாடுகள் நல்ல விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். இந்த ரம்லான் மாதத்திலே இந்த நோன்பு என்பது ஐயா ஹாஜி அவர்கள் சொன்னது போல உடம்புக்கும் உடலுக்கும் ஐம்புலன்களையும் அடக்கி தனது உணர்வுகளை அடக்கி பசியோடு இருந்து இந்த நோன்பை செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் அவர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு உடல் சீராக இருப்பதற்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மக்களுக்கு உண்டான இந்த புனிதமான அந்த சேவை செய்வதன் மூலியமாகவும் நாம் இந்த ரம்ஜான் மாதத்திலே நம்ம சகோதரர்கள் நோன்பிருந்து அதை கடைபிடித்து வருகிறார்கள். அந்த வழியிலே இன்று இங்கே நோன்பு கஞ்சி இப்போதுதான் கொடுத்தோம். அடுத்து இந்த முடிந்தவுடனே அனைவருக்கும் உணவு வழங்கப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு கலீல் அவர்களும் நமது முதல் துணை ஆளுநர், கேபினட் செக்ரட்டரி, கேபினட் ட்ரெஷரர் மற்றும் அரிமா சங்கத்தில் இருக்கக்கூடிய செல்லசாமி, சிந்தைவாசன், விஜயானந்த் போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நமக்கு வழங்கக்கூடிய சாதிக் பாட்ஷா, கபீர் பாய், ஷரீஃப், கலீல் மற்றும் கூடிய இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், அது மாதிரி ஷகிலா அவர்கள் குடும்பத்தோடு இங்கே வந்திருக்கிறார்கள். எனக்கு பின்னாலே அவர்களும் ஒரு சில வார்த்தைகள் இங்கே பேச இருக்கிறார்கள். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் இருக்க லயன் லீடர்ஸ், முன்னால் அமர்ந்திருக்கும் லயன் லீடர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது நான் ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி சவுதியில் இருந்தேன். 2 இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அங்கே நண்பர்களோட நான் அந்த மாதிரி நோன்பு எடுத்திருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ அங்கே ஒரு சின்ன ஒரு அனுபவம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் கடவுள் ஆசீர்வதிக்கணும். Advance Eid Mubarak. Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதர சகோதரிகளுக்கு இனிய மாலை வணக்கம். சாந்தியும் சமாதானமும் எல்லார் மீதும் உண்டாகட்டுமாக. வேற்றுமையில் ஒற்றுமை உணர்வுடன் சகோதரத்துடன் வாழும் நமக்கு இது போன்ற மாற்று மத சகோதர சகோதரிகளின் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகள் நமக்கு பெரிய ஊக்கமாக அமைகிறது என்றால் அது மிகையாகாது. இது போன்ற நிகழ்வுகளால் மாற்றான் தாய் பிள்ளைகள் என்ற மனப்பான்மை போக்கி நம்மை இந்திய தாய் பெற்ற பிள்ளைகளாய் ஒன்றிணைக்கிறது. யார் ஒருவரை நோன்பு திறக்க வைக்கிறாரோ நோன்பு நோற்றவருக்கு கிடைக்கும் நன்மையை போன்றே ஒரு பங்கு அவருக்கும் கிடைக்கும். அதனால் நோன்பு நோற்றவரின் நன்மையிலும் எதுவும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி குறையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
லயன்ஸ் கிளப் மாவட்டத்தில் வந்து 324 N மாவட்டத்தின் சார்பாக இன்னைக்கு நம்ம வந்து இஃப்தார் நோம்பு நிகழ்ச்சியை திறந்திருக்கோம். இந்த லயன்ஸ் இயக்கத்தை பற்றி நான் எப்பவுமே ஒரு ஒரு மீட்டிங்ல சொல்லுவேன். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு போகல கண்டிப்பாக நம்ம ஒரு புதிய தகவலோட தான் வீட்டுக்கு போகணும். ஏதோ ஒரு பேச்சாளர் நம்மளை வந்து கவர்ந்து ஈர்ப்பார். அதே போல இன்னைக்கு வந்து இமாம் நம்ம வந்து பேசக்குள்ள சொல்லியிருந்தார், இறைவன் நம்மளை மேல இருந்து பார்த்துட்டு இருக்கான்ற ஒரு நம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் செய்தா அதை நம்ம சாதிக்க முடியும். இன்னைக்கு அந்த வார்த்தையை நான் இன்னைக்கு பதிவு பண்ணிக்கிட்டேன். சரி, அப்ப இறைவன் ஒருவனே, அது யாரவனா இருக்கட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் யாராக இருக்கட்டும், இறைவன் ஒருவனே. அவர் நம்மளை மேல இருந்து பார்த்துட்டு இருக்கார். அவர் இருக்கிற தைரியத்துல நம்ம இயங்கிட்டு இருக்கோம். எல்லா சமுதாய மக்களுக்கும் அது நன்மை ஏற்படுத்தும்னு சொல்ற நம்பிக்கையில இறைவன் மேல பாரத்தை போட்டு உங்களை எல்லா அனைத்தும் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
நம்ம சிஎஸ் சொல்லுவார், எங்க போனாலும் அந்த நிகழ்ச்சியில ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டோன்ட்டு. இன்னைக்கு வந்து நம்ம பஷீர் அகமது அவர் சார் பேசும்போது நம்மெல்லாம் சிரிக்கிறதையும் மறந்துட்டோம்னாரு. உண்மைதான் அது. சிரிக்கிறதையும் மறந்துட்டோம், சிந்திக்கிறதையும் மறந்துட்டோம். இனிமே வர வர இந்த ரமலான் நோன்புல நீங்க வர்றது வந்து நாம, நீங்க இல்லை, நாம நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாம். அடுத்தவங்களை பார்த்து நம்ம சிரிச்ச முகத்தோட பேசினாலே, ஹாய் சொன்னாலே அவங்க அடுத்த மறுநாள் நம்மளை கண்டினியூ பண்ணி பேசுவாங்க. ஸோ இந்த பழக்கத்தெல்லாம் நம்ம விட்டுட்டோம். இந்த மறந்து போன பழக்கத்தை, மரபுகளை நம்ம மறந்தனால தான் இன்னைக்கு வந்து மரபணுவை நாம தேடி போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன். அதனால நம்ம மரபை வந்து என்னைக்குமே கைவிடாதீங்க, அதை நம்ம கையோட எடுத்துக்கோங்க. இந்த ரமலான் நோம்புல வந்து இது சிறப்பா இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா நம்ம மட்டும் இல்லை, நம்ம சந்ததியும் நல்லா இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைந்துள்ள doctor Manilal sir, Udayakumar sir, first PDG, CD Balasubramanian sir, எல்லாருக்கும் நன்றி. இந்த வந்திருக்கோம். இந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்கு எல்லாம் வந்திருக்க அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த வார்த்தை இருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்கும் எல்லாரையும். இந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்கு மணிலால் சார் அவர் அட்வைஸில் 3 நாளில் உடனே உடனே சேர்ந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கு சொன்ன வார்த்தைக்காக நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரையும் இதே போல் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து சிறப்பிக்க கண்டிப்பாக வேண்டிக்கிறோம். நன்றி.
இது இந்த மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அது மாதிரி சாதிக் சொன்னது போல் எங்கள் சங்கம், எங்கள் இயக்கம் வந்து பரவலாக நாடு தழுவியது. அது மட்டுமல்ல, எல்லோருக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை முதலில் நாங்கள் தான் இருந்து செய்து கொடுக்கும் கொள்கை கொண்டவர்கள். சுனாமி ஆகட்டும், மழை வெள்ளம் வந்தாலும், பூமி என்ன சொன்னீங்க சார், நிலநடுக்கம், நாங்கள் நடுங்க மாட்டோம், நாங்கள் அங்கே முன்னின்று செய்து கொடுப்போம். இப்பொழுது நாட்டில் பல மக்கள் பேசிக்கொண்டு வருகிறார்கள், அது இது என்று. அதெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பு நீங்கள் தான் நம் நாட்டை ஆண்டீர்கள். உங்களுக்குள் பல வேற்றுமைகள் காரணத்தினால் நம் நாட்டில் நீங்கள் இல்லாமல் போய்விட்டீர்கள். நாம் எல்லாரும் சுதந்திரத்திற்கு இந்தியாவிலேயே நிறைய இழப்பை சந்தித்தவர்கள் நீங்கள் என்று நாங்கள் அதை மறக்க மாட்டோம். என்றும் உங்களுடன் அண்ணன் தம்பி போல் தான் பழகுவோம். நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, எல்லா இடத்திலும் இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஆகையால் நீங்கள் எதுவுமே எங்களுடன் என்றும் நாங்கள் ஒன்றாக இருப்போம். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்று இந்த விழாவில் என்னை பேச அழைத்ததற்கு நன்றி, வணக்கம்.
மணிலால் அவர்களுக்கும் ஃபர்ஸ்ட் விடிஜி Designate elected Praveen Lal அவர்களுக்கும், CS Udhayakumar, CD Sivakumar மற்றும் LCIF PM MJF Lion PM Balasubramaniam மற்றும் டிசி கோஆர்சி செல்லசாமி சார், விஜயானந்த் மற்றும் இங்கு எனது அழைப்பை ஏற்று வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இறைவன் பரக்கத் ரஹ்மத்தை தருவானாக என்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்கிறேன். நன்றி.
விழாவில் 100 நபர்களுக்கு மேல் கலந்து கொண்ட அனைவருக்கும் தலைவாழை இலையுடன் இரவு உணவு பரிமாறப்பட்டது. நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த MJF Lion Sadiq பாஷா அவர்களை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
மிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விழாக்களுடைய தலைவர்கள், அதற்காக ஏற்பாடு செய்தவர்கள், அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள், தாய்மார்கள், சின்னஞ்சிறார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வின் காணிக்கையாக சலாத்தை மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வணக்கங்களை நமக்கு கடமையாக்கி இருந்தாலும் அதற்கான கூலிகளை, அதற்கான சவாபுகளை நிர்ணயித்து இதற்கு இதுதான் கூலி, இதற்கு இதுதான் சன்மானங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் என்னுடைய அடியாருக்கு என்னால் முடிந்த அளவிற்கு நான் எதை விரும்புகிறேனோ, எவ்வாறு விரும்புகிறேனோ அவ்வாறு நான் இந்த அமலுக்கு கூலி தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுக்கு அவனே உணவளிப்பதாக சொல்லுகிறான், அவனே குடிநீர் தண்ணீர் கொடுப்பதாக சொல்லுகிறான். ஆனால் நாம் தினந்தோறும் ரமலான் மாதத்திலே நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் எதை சாப்பிடுகிறோம், எதை நீராக பருகிறோம் என்று நமக்கு தெரியாது. தெரியாத அளவிலே இறைவன் நமக்கு அந்த உணவை வழங்கிக் கொண்டுதான் இருக்கிறான். இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நோன்பு முடிந்த பெருநாளுக்கு பிறகு மறுநாள் காலையிலே சரியாக 7 மணி அல்லது 8 மணி நேரத்திலே நமக்கு ஏற்படும் அந்த பசியும் அந்த தாகத்தையும் உணர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், அதை அறிந்தோம் என்று சொன்னால் நமக்கு தெரியும், கடந்த 30 நாட்கள் வெப்பங்கள் இருக்கு, வியர்வை வேர்த்து கொண்டிருக்கிறதே, ஆனால் ஒருபோது நமக்கு பசிக்கவில்லை, தாகமில்லை. அப்படிப்பட்ட மகத்துவமிக்க உணவு எங்கே நாம் உண்டோம், இறைவன் எவ்வாறு நமக்கு அதை அளித்தான் என்று நோன்பு கழித்த பிறகுதான், பெருநாள் அன்றுதான் நாம் இத்தனை நாள் எவ்வாறு தண்ணீர் பருகாமல் இருந்தோம், உணவு உண்ணாமல் இருந்தோம். சிறிது நேரம் இப்பொழுது மணி 8 ஆயிட்டு 7 ஆயிட்டு நம்முடைய பசி, வயிற்று பசி ஏற்பட்டு விட்டது, தண்ணீர் தாகம் ஏற்பட்டு விட்டது. 30 நாட்கள் நாம் எதையுமே சிந்திக்கவில்லை. 10 மணி நேரம், 12 மணி நேரம், சில நாடுகளில் 18 மணி நேரமும் கூட நோன்பு நோற்றக்கூடிய சூழல் இருக்கிறது. ஒருபோதும் ஒரு நோன்பாளிகளுக்கும் பசித்ததாக வரலாறு இல்லை, தாகித்ததாக வரலாறு இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் கொடுத்த அந்த விருந்து நாம் நல்ல முறையிலே அந்த விருந்தை உண்டதின் காரணத்தினாலும், அல்லாஹ் கொடுத்த அந்த நீரை நாம் பருகியதின் காரணத்தினாலும் எவ்வித தயக்கமும் இல்லாமல், பசியும் இல்லாமல், கலக்கமும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உணவை நமக்கு அளித்திருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் இந்த நோன்பு என்பதற்கு நானே கூலி தருகிறேன் என்று சொல்கிறான் என்று சொன்னால், நாம் அனைத்தையுமே அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்கிறோம். நோன்பாளி பிற மக்கள் பார்ப்பதற்கு மத்தியிலே நோன்பு வைப்பதை போல் நடித்துக் கொண்டு கூட இருக்கலாம், தண்ணீர் குடிக்காமல் இருக்கலாம், உணவு குடிக்காமல் இருக்கலாம், உணவு உண்ணாமல் இருக்கலாம், யாரும் யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எதை செய்தாலும் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறான். அந்த அச்சம், அந்த தக்குவா, அந்த இறை பக்தி, அதை அல்லாஹ் உற்று நோக்குகின்றான். ஆகையால் அல்லாஹ் சொல்லுகிறான், இது வணக்கங்களே சிறந்த வணக்கமாக இருக்கிறது, ஒருபோதும் இதிலே ஏமாற்றுக்கு இல்லை. ஏதோ யாரோ பார்க்கிறார்கள் நாம் இந்த அமலை செய்கிறோம் அல்லது பயத்தினால் செய்கிறோம் இல்லாமல், உள்ளம் உணர்ந்து ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாட்டை நாம் அடக்கி கட்டுக்கோப்பாக வைத்து அல்லாஹ்வை முன்னிறுத்தி நாம் நோன்பு வைத்திருக்கிறோம். அந்த தக்குவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு காரணத்தினால் தான் அல்லாஹ் அவர்களுக்கு நான் கூலி அனுப்புகின்றேன். ஏனென்றால் மூன்று வகையான நமக்கு ஏற்படக்கூடிய ஆசவாசங்கள் அனைத்தையுமே எது நமக்கு முன்னால் நோன்பு நேரத்தில் இருந்தாலும், நாம் அதை கண்டாலும் அதை பார்த்தாலும் ஒருபோதும் நம்முடைய சிந்தனை அதன் நோக்கம் அதன் பக்கம் செல்வதில்லை. இப்படியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு முன்னால் அதையெல்லாம் வைத்தும் அல்லாஹ்வுடைய அச்சத்தை, அல்லாஹ்வுடைய பயத்தை அது ஏற்படுத்துகிறது.
ஆகையால் தான் அல்லாஹ் இதற்கு நான் எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் கூலி தருகிறேன். அது மட்டுமல்ல, நோன்பு வைத்து நாம் உறங்கிக் கொண்டிருந்தாலும் அதற்கு நன்மையாக அல்லாஹ் எழுதி கொண்டே இருக்கிறான். குர்ஆனை பார்த்து கொண்டிருந்தாலே நோன்பு வைத்த வண்ணம் அதற்கு நன்மை எழுதுகிறார். அல்லது பள்ளி வாசலிலே ஒரு முசல்லாவிலே ஒரு இடம் அமர்ந்து அவர் அமர்ந்து கொண்டிருந்தாலும் அதற்கான நன்மையை அல்லாஹ் எழுதுகிறான். இப்படி நோன்பாளிகள் கேட்கும் துவாவிற்கு அல்லாஹ் உடனே பதில் அளிக்கிறான் என்று சொல்லுகிறார். எத்தனையோ நபிமார்கள் அவர்கள் பேச அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்கு மூசா நபி அவர்கள் எத்தனை நோன்பு வைத்தார்கள்? 40 நோன்புகள் வைத்தார்கள். 30 நோன்பு வைத்துவிட்டு சென்றார்கள் அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும் என்று. அல்லாஹ் மீண்டும் நீங்கள் நோன்பு வைத்து விட்டு வாருங்கள் என்று சொன்னான். நோன்பாளியான நிலைமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபியிடத்திலே பேசியிருக்கிறார். நாம் நினைக்கின்றோம் நோன்பு வைத்தால் நமக்கு சக்தி இல்லை என்று நினைக்கிறோம். நிச்சயமாக அதுதான் மிகப்பெரிய சக்தியாக அல்லாஹ் அங்கே அந்த நபிக்கு உணர்த்தி காட்டினார். இப்படி நோன்புடைய மாண்பு என்பது நம்மால் சொல்லி வாழ முடியாத அளவிற்கு ரமலானை அடைந்து ஒரு மனிதன் நோன்பு வைக்கவில்லை என்று சொன்னால் அவரை விட ஒரு நஷ்டவாளி இந்த உலகத்திலே வேறு யாரும் இருக்க முடியாது. அது மட்டுமல்ல, மனிதநேயம் என்று சொல்லக்கூடிய தர்மத்திலேயே உயர்ந்த தர்மமான சதக்காவிலேயே உயர்ந்த சதக்காவான உணவளிப்பது என்று சொல்வார்கள். அந்த பசி, அந்த உணவளிப்பதுடைய மகத்துவத்தை நாம் நோன்பு வைக்கின்ற பொழுதுதான் அதை முழுமையாக நாம் உணர முடியும். இல்லை என்றால் நம்மால் அதை முழுமையாக உணர முடியாது. ஏனென்றால் சதக்காவிலேயே தர்மத்திலேயே சிறந்தது ஏன் உணவு என்று சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு மனிதன் நாம் அளவிலே கூட சிலர்களை புகழலாம், அது புகழாமலும் மறந்து விடலாம். ஆனால் அவர் ஒரு பானம் குடிக்கிற பொழுதும், ஒரு உணவு ஒரு கமலத்தை அவர் உண்ணுகிற பொழுதும், அவர் ஒருபோதும் நமக்காக பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் அந்த உணவை உண்ட அந்த தண்ணீரை பருகி நரம்புகள் தளர்ந்த அந்த நரம்புகளும் உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் யார் இதற்கு காரணமாக இருந்தாரோ அதுவாக தானாக இறைவனிடத்திலே யார் இந்த உணவை கொடுத்தாரோ, யார் இந்த நீரை கொடுத்தாரோ அவருக்காக ஒரு நேரமும் தாமதிக்காமல் அந்த தினத்திலிருந்து அந்த நிமிடத்திலிருந்து அவருக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறது. ஆகையால் தான் நோன்புடைய மகிமை என்பது நம்மால் கூறிக்கொண்டே இருக்கலாம், கூறிக்கொண்டே இருக்கலாம். எல்லாவித சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை கடமையாக்கி இருந்தால், அதுபோன்றும் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை கடமையாக்கி இருக்கின்றார். அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எத்தனை கடமைகளை நமக்கு கொடுத்திருந்தாலும் சக நண்பர்கள் நம்ம உறவுகளுக்கு மத்தியிலே மிகவும் பேருதலாக அவர்களிடத்திலே புன்முறுவலோடு சிரிப்போடு வாழ வேண்டும். அதுதான் மனிதநேயமாக இருக்கிறது. இப்பொழுது மனிதர்களுக்கு மனிதருக்கு மத்தியிலே சிரிப்பு என்பதே இல்லாமல் போய்விட்டது. அவரவர்களும் ஒரு பூனை வைத்துக் கொள்கிறார்கள், ஆண்ட்ராய்டு என்று அதை வைத்தே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் பார்ப்பதற்கு ஒரு தாய் சென்றாராம். அப்ப அந்த மாப்பிள்ளை சொல்கிறாராம், நீங்கள் பெண் பார்க்கிற பொழுது என்ன செய்வீர்கள்? மார்க்க பற்றுள்ள நல்ல ஞானமுள்ள பெண்களை எங்களுக்கு பாருங்கள். இஸ்லாமிய கல்விகள் யார் அதிகமாக படித்திருக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய தக்குவா இருக்கிறதோ அப்படிப்பட்ட பெண்ணை பாருங்கள். பெண்ணுடைய நிறத்தையோ அவருடைய கலரையோ அவருடைய எதையும் நீங்கள் பார்க்காதீர்கள் என்று அந்த மகன் சொல்லி அனுப்பக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கலாச்சாரங்கள் அதிகமாக பழகி கொண்டிருக்கிறது. நாமே ஒரு பக்கம் ஒதுங்கி போனாலும் நம்மை அது ஈர்க்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் நோன்பை வைத்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அருளிய கடமைகளை வைத்தோம், நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நமக்கு மத்தியில் பல மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். என்ன மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்கிறான், லக்கும் தீனுக்கும் வலியதீன். யார் வந்து பசி என்று சொன்னாலும் அவர்களுக்கு நீங்கள் உணவு அளியுங்கள். யார் வந்து ஒரு ஒட்டகத்தின் மீது வந்து அவர்கள் யாசகம் கேட்டாலும் அவர்களுக்கு நீங்கள் யாசகம் கொடுங்கள். இப்படி இஸ்லாம் அற்புதமாக மனிதனை மனிதனாக மதிக்கப்பட வேண்டும். நாம் முதலிலே மனிதனாக வாழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த வழியிலே அவருடைய தோழர்களும் அதையே செய்தார்கள். அது வாழையடி வாழையாக இன்று வரை இந்த சென்னை முதல் வந்திருக்கிறது சொன்னால் அற்புதமான அந்த வழிகாட்டுதல் நமக்கு அவர்கள் கொண்டு வந்ததின் மகத்துவம் தான் இது. நாமும் இது போன்று மனித நேயத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்வுடைய கடமைகள் எல்லாம் செய்து நமக்கு அருகாமல் இருக்கக்கூடிய எந்த மத மக்களாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தை உடையவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களோடு அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் பேசி பழகி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.